ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவிலில் பிரதோஷ விழா சிறப்பு வழிபாடு நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. கார்த்திகை பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் நிர்வாகி வீரகேத்து தலைமையில் நந்தி மற்றும் ஸ்படிகத்தால் ஆன ஸ்படிகலிங்கேஸ்வரருக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் பூசாரி ஜெயராமன் மகா தீபாரதனை காட்டி சிறப்பு வழிபாடு பூஜை நடத்தினார். இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர், திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், ரெட்டியார் சத்திரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.